حمدا يوافي نعمه ويكافي مزيدا وعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. யா அல்லாஹ், கிருபை நாயனே, யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் சகோதரர்களின் பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் நண்பர்களின் பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகில் வாழ்கிற முஃமினான முஸ்லிமான ஆண் மக்கள் அனைவருடைய பெண் மக்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபியுடைய முகத்திற்காக ஷைத்தான் சந்தோஷப்படுவான் யா அல்லாஹ். உன் நபியின் முகம் வருத்தப்படும் யா அல்லாஹ். அந்த முகத்தின் காரணக்காக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லா விதமான கைகளினால், கால்களினால், உடல் உறுப்புகளினால் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நீண்ட ஆயுளை யா அல்லாஹ் நீ ஆயுஸ் போட்டு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், மதரசாவிலே 5 வருடமோ 7 வருடமோ முழுமையாக ஓதி கழிக்கக்கூடிய நல்ல ஆலிம்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அழிவாய்ப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் என்னெல்லாம் ஹலாலான ஹாஜத்துக்களை வைத்திருக்கிறோமோ யா அல்லாஹ் அதை அனைத்தையும் நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், ஹராமான காரியங்களை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், தற்கொலைகளை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், பெரும் பெரும் பாவங்களில் முஸ்லிம் சமுதாயம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், அதை விட்டு எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இளைஞர்களையும் இளைஞிகளையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் யா அல்லாஹ் நீ அறிந்திருக்கிறாய், அனைத்தையும் கபூல் செய்து ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக்குவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக்கி அந்த நீண்ட ஆயுளை யா அல்லாஹ் எங்களை தொழுகையாளியாக ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், நோம்பாளிகளாக ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், தர்மசாலிகளாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் ஆக்கி அருள்வாளிப்பாயாக.
யா அல்லாஹ், பலாய் முசீபத்துகள் துன்பங்களை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ், நோய் நொடிகளிலிருந்து யா அல்லாஹ் பெரும் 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 நோய் நொடிகளிலிருந்து படுக்க படுக்கையாய் போடுகின்ற அந்த நோய் நொடிகளிலிருந்து யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், சுகர் பிரஷர் போன்ற கொடுமையான மருந்து மாத்திரை இல்லாத நோய்களை விட்டு யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த படுக்க படுக்கைகளை விட்டு யா அல்லாஹ், மருத்துவ செலவுகளை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ், கபர் வாழ்க்கையை லேசாக்கி தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கபரிலே கேட்கப்படும் கேள்விகளுக்கு யா அல்லாஹ் முழுவதுமாக நன்முறையில் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கபரிலே கேட்கப்படுகின்ற அந்த கேள்விகளுக்கு யா அல்லாஹ் திணறாமல் முழுமையாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கபரிலே சுவன சுவாசிகளுடன் சுவன வாசத்தை யா அல்லாஹ் நுகரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கபர் நெருக்கடியை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், கபர் புழு பூச்சிகளை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், கபரிலே கொடுக்கப்படுகின்ற அனைத்து விதமான வேதனைகளை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாயாக. யா அல்லாஹ், நல்ல நசீபை யா அல்லாஹ், நல்ல வாழ்க்கையை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நீ அமைத்து தருவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளுடைய வேதனைகளை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து தருவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளில் அனைத்து விதமான காரியங்களிலிருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வெற்றியை தந்தல் வாய்ப்பாயாக. யா அல்லாஹ், மறுமையிலே நிகழ்த்தப்படுகின்ற அனைத்து விதமான சோதனைகளும் யா அல்லாஹ் வெற்றி பெற்று சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாய்ப்பாயாக. யா அல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜிலே செஞ்சு பல நன்மைகளை யா அல்லாஹ் அன்று பிறந்த பாலகங்களை போல் யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், மதீனா ஷரீஃபுக்கு சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சலாம் கூறக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் நாங்கள் கேட்டோமோ யா அல்லாஹ் அதை அனைத்தையும் நீ குறைவில்லாமல் யா அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ யா அல்லாஹ் அதை அனைத்தையும் யா அல்லாஹ் நீ பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியாது ரப்பே, எங்களுடைய உள்ளங்களை நன்கு அறியக்கூடிய எங்கள் இறைவா, எங்கள் அனைத்து விதமான தேவைகளை யா அல்லாஹ் நீயே அறிந்திருக்கிறாய். பல தேவைகளை சொல்ல முடியாத தேவைகள் இருக்கிறது ரப்பே, மனிதருக்குள் பூட்டி வைக்கக்கூடிய தேவைகள் இருக்கிறது ரப்பே, அதை அனைத்தையும் நீ யா அல்லாஹ் நீ பரிபூர்ணமாக எங்கள் அனைவர்களுக்கும் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்.
கொண்டு துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் துவாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய துவாக்களை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், மேலும் இந்த தீனுடைய மஜ்லிஸிலே குழுமி இருக்கிற அந்த மலக்குமாருடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவருடைய துவாக்களையும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وسلم وسلم على حبيبك محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.